நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய எழுநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மயிலாடுதுறையில் பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய அலுவலகம் இருக்குங்க. அங்கே நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே போல் ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமையாக இருக்கின்றன, ஆனால் எதனால் அவருடைய வாழ்க்கையில போராட்டங்கள் நிகழ்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருடைய ஜாதகத்தை, தன்னுடைய மச்சானோட ஜாதகத்தை அவர் வந்து பார்க்குறாருங்க. இவர் அவருக்காக இவர் வந்து ஜாதகம் பார்க்குறாரு. என்னுடைய தொடர்ச்சியாக என்னுடைய ஜாதகம் பார்க்குறவர் தன்னுடைய மச்சானுக்கு இந்த மாதிரி இருந்துட்டு இருக்குங்க, எதனால் அப்படி இருக்கு, எப்போதான் ஒரு முன்னேற்றம் வரும் வாழ்க்கையில, ஆனால் கிரகங்கள்லாம் வலிமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் ஏன் போராடுகின்றார் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதற்கு உண்டான விளக்கத்தை நம்ம எப்படி கொடுத்தோம் அப்படிங்கிறது தான் இதில் வந்து நம்ம உதாரண ஜாதக விளக்க வீடியோவாக இதை பார்ப்போங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமையாக இருந்தாலே அது வந்து பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும் என்று எடுக்க முடியாதுங்க. எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக முதல் நிலையாக நம்ம என்ன சொல்றோம், ஒரு ஜாதகத்துல லக்னம் லக்ன அதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும், அந்த தகுதியை பெற்றிருக்கணும். ஒரு கிரகம் தரக்கூடிய ஒரு பலனை அனுபவிக்கக்கூடிய அளவில், ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் அங்க லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்கும். அப்பதானே அந்த அந்த ஜாதகரால அந்த முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா யோகத்தை அனுபவிக்க முடியாது. அதே போல கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று விட்டாலே அந்த கிரகம் பலம் பெற்று அமர்ந்து விட்டது என்ற அமைப்பு இல்லை. அந்த கிரகம் பாவத்துவம் அடையக்கூடாதுங்கிறது தான் பாயிண்ட். ஆட்சி ஆயிடுச்சு, இந்த கிரகம் ரெண்டு கிரகம் உச்சமாயிடுச்சு, மூணு நாலு கிரகம் ஆட்சி ஆயிடுச்சு, அஞ்சு கிரகம் உச்சமாயிடுச்சு என்ற அமைப்புல பலன் இல்லை. அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றதா, சுப கிரகத்தினுடைய சேர்க்கையிலோ அல்லது பார்வையிலோ இருக்கின்றதா, பாவத்துவமாக இருக்கின்றதா, பாவ கிரகங்களுடைய சேர்க்கையிலோ அல்லது பார்வையிலோ இருக்கின்றதா, இது போன்ற விஷயங்களை தான் சீர்தூக்கி பார்க்கணும். மேலோட்டமாக ரெண்டு கிரகம் ஆட்சி ஆயிடுச்சு, மூணு கிரகம் ஆட்சி ஆயிடுச்சு, நாலு கிரகம் உச்சமாயிடுச்சு என்ற அமைப்புல பலன் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இதுல இந்த உதாரண ஜாதக விளக்கத்தை நம்ம பார்க்கும்போது இந்த அளவுக்கு இந்த ஜாதகத்துல இவ்வளவு போராட்டங்கள் இருக்கும்போது எப்படி அந்த ஜாதகரால மேல் நோக்கி வருவதற்கான அமைப்பு இருக்கின்றது அப்படிங்கிறதான் இதுல பார்க்கிறோங்க. இந்த ஜாதகர் பிறந்தது அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல பிறந்திருக்காங்க.
பிறந்த காலங்களில் இவருடைய ஜாதகத்துல பிறந்த காலங்களில் ராகு தசை. இவருக்கு வந்து லக்னம் வந்து துலாம் லக்னத்துல பிறந்திருக்காரு. ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். அப்ப பிறந்த காலங்களில் ராகு தசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல பிறந்திருக்காரு. ஒரு ஆறு வருடங்கள் அவருக்கு ராகு தசை கடந்திருக்கு. அதற்கு பிறகு வந்த தசை துலாம் லக்னத்திற்கு வரக்கூடாத குரு தசை. எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார்? துலா லக்னம். லக்னத்திலே சூரியன் ராகு. லக்னத்திலே சூரியன், லக்னத்திலே சூரியனும் இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதி பிளஸ் அவரே வந்து ஒரு பாவி, அரை பாவி அரை சுபர் என்ற அடிப்படையில் சூரியன், லக்னத்தோடு ராகு. இதுல முக்கியமா நம்ம பார்க்கும்போது அந்த டிகிரியை பாருங்கள் என்று சொல்லும்போது லக்னமும் ராகு மிக நெருக்கமாக இருக்கும். லக்ன புள்ளியும் ராகுவும், லக்னத்திலே அமர்ந்த ராகுவும் மிக நெருக்கமாக ரெண்டே டிகிரிலே லக்னம் முழுமையாக ராகுவால் பீடிக்க ரொம்ப நெருக்கமா இருக்கும் இந்த இந்த டிகிரி அமைப்பை நம்ம பார்க்கும்போது. அப்ப லக்னத்திலே சூரியன் அப்புறம் ராகு இருக்காரு. அப்ப லக்னம் அங்கே கடுமையான பாவத்துவத்தை அடைகின்றது. லக்னத்திற்கு எந்த விதமான சுபகர தொடர்பும் இல்லை. அப்ப ஜாதகத்தை நீங்க எடுத்த உடனே பார்க்கும்போது எதை நீங்க மிக முக்கியமா பார்க்கணும்? லக்னத்தினுடைய நிலை என்ன, லக்ன அதிபதியினுடைய நிலை என்ன. அப்ப லக்ன அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய வீட்டிலே சுக்கிரனுக்கு பகைத்தன்மை, கடகத்திலே சுக்கிரனுக்கு பகைத்தன்மை. அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சம். அப்ப வீடு கொடுத்தவன் அங்கே நீச்சம் அடைகின்றான். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் வலிமை இழக்கின்றான். இதான் வீடு கொடுத்தவனுடைய வலிமை அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்ப ஒரு ஜாதகத்துல வீடு கொடுத்தவன் பலம் இழக்கும் போது அந்த கிரகம் பலம் இழக்கின்றது. வீடு கொடுத்தவன் பலம் இழந்து அதன் பிறகு பரிவர்த்தனை அடைகின்றான். பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்துவத்தை வழங்கும். அவருக்கு திருமணமாகி விட்டது, குழந்தை கிடைத்து விட்டது, எல்லாமே இருக்குதா? இல்லை என்று சொல்லல. ஏன்னா பரிவர்த்தனை பெற்றவர்கள் சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய அவருக்கு மனைவி அமைப்பு, தாம்பத்திய அமைப்பு, குழந்தை அமைப்பு எல்லாமே அவர் கொடுத்துருக்கு. அதே நேரத்துல லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தை அங்கே வலுப்படுத்தாது என்ற அடிப்படையில லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு பதினொன்னாம் இடத்திலே அந்த சூரியனுடைய வீட்டிலே பகைத்தன்மை பெற்று வீடு கொடுத்தவன் அங்கே நீச்சம் பெற்று அமர்ந்தது. வீடு கொடுத்தவன் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் நீச்சம் பெற்று லக்னத்திலே அமர்ந்தது. லக்னம் அங்கே பாவத்தம் அடைகின்றது. லக்னாதிபதி வலுவிழக்கின்றார். லக்னம் லக்னாதிபதி வலுவிழக்கும் போது அந்த ஜாதகத்துல என்ன ஆகுது? ஒரு போராட்டம் நிகழ ஆரம்பிக்கின்றது. அதே நேரத்துல கல்வி ரீதியான விஷயங்களே இந்த ஜாதகத்துல போராட்டம். சார் கல்வி அமைப்பே பலமாவே காட்டலையாங்க சார். ஆமாங்க சார், படிக்கவே இல்லைங்க, எட்டாவதோ ஒன்பதாவதோ படிச்சிருக்காரு. அப்ப இந்த இடத்துல கல்வி ரீதியான விஷயங்கள் எதனால பாதிக்குது சார்? புதன் உச்சம் சார், ஏன் சார் படிக்கல அப்படின்னு அவர் கேட்கிறார். சார் எப்போதுமே உச்சம் ஆட்சி என்பதை விட அந்த கிரகம் பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா அல்லது சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா அப்படின்னு பாருங்க. அப்ப அந்த அடிப்படையில இந்த இடத்துல லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்திலே புதன் காரகிரகம் புதன் உச்சம் பெற்றிருந்தாலும் ஒட்டுமொத்தமாக செவ்வாயினுடைய நாலாம் பார்வை, சனியினுடைய மூன்றாம் பார்வை.
அப்ப இந்த இடத்துல புதன் இங்கே பாவத்துவம் அடைகின்றார். கல்வியை கொடுக்கவில்லை, குருவின் பார்வை இருப்பதால் புத்திசாலியாக இருக்கின்றார். புத்திசாலியாக இருந்தாலும் அவர் வாழ்க்கையிலே சற்று போராடி கொண்டிருக்கின்றார். என்ன காரணம்? லக்னம் லக்னாதிபதி அங்கே பலம் இழக்கின்றது. லக்னத்தோடு பாவகம் தொடர்பு கொண்டிருக்குது. பிறந்த காலங்களிலே ராகு தசை, சின்ன பிள்ளையில ராகு தசை, சனி தசை, இது போன்ற தசைகள் வந்தா சிறப்பில்லை. அந்த லக்னத்திற்கு அவயோகம் தரக்கூடிய தசை வந்தாலும் அப்ப வந்து அவரால் என்ன பண்ண முடியாது, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க முடியாமல் அவர் இருப்பார். இந்த இடத்துல பிறந்த காலங்களில் ராகு தசை, அதற்கு பிறகு வந்த தசை குரு தசை. குரு துலாம் லக்னத்திற்கு எப்போதுமே அவயோகர், நல்ல நன்மைகளை தர இயலாதவர். மூன்றாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளவில்லை, மாறாக ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல அவயோக தசை வரும்போது அவர் கல்வி ரீதியான விஷயங்கள்ல பெரிய ஒரு வளர்ச்சி இல்லாத நிலையில வந்துருச்சு. சரி சார், அதற்கு பிறகு வந்த தசை சனி தசை தானே, அப்ப சனி தசை அவருக்கு யோகத்தை தரணுமே. நம்ம எப்போதுமே என்ன சொல்றோம், லக்னம் லக்னாதி பலம் பெற்று இருந்தால், இந்த இடத்துல லக்னம் லக்னாதி பலம் பெற்று இருந்து சனி தசை இருந்தா சனியின் காரகத்துவ தொழிலில் முதலாளியாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருந்து துலாம் லக்னத்திற்கு யோகர் தானே, குரு பார்வையில் தானே இருக்கின்றார் அப்படின்னு சொன்னாலும் லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கும் போதுதான் அந்த சனியினுடைய திசை என்பது அந்த சனியின் காரகத்துவ தொழிலில் முதலாளியாக இருக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். ஆனா இந்த இடத்துல சனியின் காரகத்துவ தொழிலில் தொழிலாளியாக இருக்கின்றார். சனியின் காரகத்துவ தொழில் என்பது என்னது? அந்த லோடு வாகனங்கள், டிரைவர், இது போன்ற விஷயங்கள்ல அவர் இருக்கின்றார். அப்ப அதுல ஒரு தொழிலாளியாக அவர் வேலை பார்க்கின்றார். படிச்சிருக்காரு, படிச்சிருக்காருன்னா ஒன்பதாவது படிச்சிருக்காரு. அப்ப அதை வச்சு எந்த அளவுக்கு அவர் இது பண்ண முடியும்? அப்ப அப்பா வந்து ஒரு தொழில், அப்ப ஒரு டிரைவிங்கிற ஒரு தொழிலில் அவர் இருக்காரு. ஒரு கனரக வாகனத்தை இயக்கக்கூடிய ஒரு டிரைவராக அவர் இருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல அதுவும் இல்லாம எந்த அமைப்புல இந்த சனி தசை வந்திருக்கு? அப்ப பிறந்த காலங்கள்ல கரெக்டா வந்து ஒரு ஆறு வருஷம் வரைக்கும் ராகு தசை, அப்புறம் பதினாறு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வயசுல சனி தசை வந்திருக்கு. அப்ப இந்த சனியினுடைய காரகத்துவ தொழில அவர் வந்து ஒரு டிரைவராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். அப்ப இதுல வந்து அதற்கு பிறகு இப்ப என்ன சொல்றாங்க சார், சனி தசை முடிஞ்சா அடுத்த புதன் தசை. புதன் வந்து அவருக்கு நல்லா தானே சார், எங்க நல்லா இருக்காரு? சனியினுடைய மூன்றாம் பார்வை, செவ்வாயினுடைய நாலாம் பார்வை, பாக்யாதிபதியாக அவர் இல்லை, விரையாதிபதியாக இருக்கின்றார். அப்ப அடுத்தது வந்து வரக்கூடிய தசை கேது தசை. ஏழாம் இடத்தில் அமர்ந்த கேது, கேது ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். கேதுவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஓரளவுக்கு ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானம் ஏறி இருக்கின்றார். ராஜ யோகாதிபதியாக வரக்கூடிய சனியின் பார்வை கேது வாங்கியிருப்பதால கேது தசை ஓரளவுக்கு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம்.
அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப இந்த ஜாதகத்துல அவங்க கேட்கறது என்னன்னா, சார் குரு ஆட்சியா இருக்கின்றார், புதன் உச்சமாக இருக்கின்றார் என்றெல்லாம் கேட்கிறார். இந்த இடத்துல கூட இந்த இடத்துல கூட சனியினுடைய பார்வையை வந்து குரு வாங்குவார். ஏன்னா இந்த இடத்துல குரு வந்து இந்த கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு டிகிரி இந்தாண்ட வருவார். சனி அப்பதான் எட்டு டிகிரில இருப்பார். அதுல கூட பாத்தீங்கன்னா பதிமூணு பதினாலு டிகிரில சனியினுடைய பார்வை குரு வாங்குவார், குரு பாவத்துவம் அடைவார். இந்த பாயிண்டை நீங்க எடுக்கணும். அப்ப டிகிரி அமைப்புல நீங்க பார்க்கணும். லக்னம் முழுமையாக நெருக்கமாக ராகுவோட கூடி லக்னம் பாவத்துவம், லக்னத்திலே இன்னொரு அரைப்பாவி அரை சுபர் என்று சொல்லக்கூடிய சூரியன், லக்னத்திலே பாவர் என்று சொல்லக்கூடிய ராகு, லக்னாதிபதி வீடு கொடுத்தவன் நீச்சம் அடைந்தது, லக்னாதிபதி பகை பெற்று அமர்ந்தது. இப்ப இவ்வளவு பாயிண்ட் இங்க வரும்போது அப்ப அந்த ஜாதகம் என்ன ஆகுது? அப்போ ஒரு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய அந்த ஜாதகமானது வருகின்றது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப எப்போதுமே நீங்க என்ன அமைப்பு பார்க்கணும்? லக்னம் லக்னாவே பலம் பெற்றிருக்கின்றாரா? கிரகங்கள் சுபத்துவமாக இருந்தால் நல்ல அமைப்பு தான், இல்லை என்று சொல்ல. அதனாலதான் அவருக்கு ஒரு தொழிலாத ஒரு ஒரு வேலைன்னு ஒரு நிரந்தரமா ஒரு வேலைக்குன்னு போயிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த இடத்துல சனி சுபத்துவமா இருந்ததுனால குரு தசை முடிஞ்சோன்னா சனி தசையில அவருக்குன்னு ஒரு தொழில் அமைஞ்சுது. அது தொழில்னா அவர் ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டாரு. அப்ப அதுல தொடர்ந்து போறாரு, அதை வச்சு குடும்பத்தை அவர் ரன் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த விஷயத்தை செஞ்சதே இந்த பரவாயில்லை, நாலு பேர்கிட்ட போய் எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு உதவி கேட்கல, அவரு இருக்கிறத வச்சு தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்திட்டு இருக்காரு. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவரை பாராட்டுங்க. என்ன என்னட்ட எனக்கு இது இல்லை அது இல்லை இல்லை இருக்கிறத வச்சு அவரோட பாராட்டு, ஏதோ அவருடைய ஏதோ வந்து சமாளிச்சுட்டு இருக்காரு, செஞ்சுட்டு இருக்காரு. இருந்தாலும் மேலும் முன்னேறணும்னு அவர் நினைக்கிறாரு. அதற்குண்டான வழிவகைகள் ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த அமைப்புல அந்த புதன் தசையும் ஒண்ணு சிறப்பு இல்லையாங்க சார்? புதன் தசை நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க சார், சனி நல்லவர் தானே துலா லக்னத்தை சொல்லுவாங்க, புதன் நல்லவர் தானே சொல்லுவாங்க, எதனால சார் தொடர்ந்து அவர் போராடுறாரு அப்படின்னு கேட்கும்போது லக்னம் லக்னாதி வலுவிழந்த நிலை, புதன் அங்கே பாவத்துவம் அடைந்தது, இது போன்ற விஷயங்கள்லாம் அங்க வந்துருது. சனி தசை எப்போ வருது? சனி தசை சனி தசை வந்துட்டா பெரிய யோகம்னு இல்லைங்க. லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்தா சனியினுடைய காரகத்துவ தொழில்கள்ல உச்ச வளர்ச்சியா அல்லது பரவாயில்லையா என்ற பாயிண்ட் வரும். அப்ப இதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப இந்த அமைப்புல இந்த ஜாதகம் சற்று போராடி மேல் நோக்கி வருவதற்கான ஒரு நல்ல அமைப்பானது இருக்கின்றது. சற்று பொறுமையாக எல்லாவற்றையும் செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லி இந்த ஜாதகத்துக்கு பலன் சொன்னோம். அப்ப இந்த ஜாதகத்தை நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது பாருங்க, லக்னம் லக்னாதிபதி எவ்வாறாக இருக்கின்றார்னு பாருங்க. லக்னத்திற்கு எந்த விதமான சுபகர தொடர்பு இல்லை, லக்னாதிபதிக்கும் சுபகர தொடர்பு இல்லை அப்படிங்கிற அமைப்பு வந்துருது. கல்வி ரீதியான விஷயங்கள்ல ஏன் சார் போராட்டம்? நாலாம் இடத்தை சனி பார்த்தார், காரகிரகம் என்று சொல்லக்கூடிய புதனை சனி பார்த்தார்.
நாலாம் இடம், நாலாம் பாவகம், நாலாம் இது புதன், புதன் கல்விக்காரகன், புதனை சனி பார்த்து செவ்வாயினுடைய நாலாம் பார்வை, சனியினுடைய மூன்றாம் பார்வை. அப்ப கல்விக்காரகன் இங்கே பாதிக்கப்படுகின்றார். இருந்தாலும் குருவின் பார்வை அவர் புத்திசாலியாக, குடும்பத்தை வழிநடத்தக்கூடியவராக, நல்லவராக, நல்ல பழக்க வழக்கம் உள்ளவராக அவர் இருக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட். ஏன்னா நம்ம குடும்பத்தை வழி நடத்தி ஆகணும், நம்ம கரெக்டா இருக்கணும்னு அவர் இருக்கார். ஆனா பொருளாதார ரீதியாக பெரிய வளர்ச்சி அடைய முடியாம போராடுறார். இதான் பாயிண்ட்டுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.